பையன் வந்தாரா? அப்பா.
நல்லா இருக்கீங்களா?
ஹாய், சத்தம் போடாம இரு. வாரேன். இந்த வீடியோவில் வந்து இன்னைக்கு மணப்பாறைக்கு போகிறோம். நம்ம வீட்டில் நின்று மாட்டை விற்கிறதுக்கு போகிறோம். விற்றுட்டு இதோட கொஞ்சம் பெரிய மாடாக வாங்கணும்னு ஆசைப்பட்றோம். அதனால் இதை கொடுத்துட்டு பெரிய மாடாக வாங்கணும்.
அண்ணன் தான், அண்ணன் வந்து இந்த மாட்டை விற்றுட்டு வேறு மாடு வாங்கணும்னு சொல்கிறாரு. அதனால் நாங்கள் மணப்பாறை போகிறோம். என்னப்பா?
ஆமாம்.
அப்பாலாம் நிறைய டைம் மணப்பாறை போயிருக்காங்க. நான் ஒரு டைம் கூட மணப்பாறை போனதில்லை. அதுவும் நல்ல ஃபேமஸான மாட்டு சந்தை இல்லை. அதனால் இந்த டைம் நானும் போகிறேன். அப்படியே அதை வீடியோவாகவும் உங்கள்கிட்ட காட்டலாம், நம்ம வீட்டு மாடை விற்கிறத அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக. மாடு எப்பப்போ ஆட்டோ வருது?
ஆட்டோ வந்துடும். இப்போ ஃபோன் அடிச்சாப்புல இந்தா வந்துக்கிட்டு இருக்கேன்னு.
சரி, வந்தோடனே ஏற்றிட்டு போக வேண்டியதாங்க.
நானும் தள்ளி அந்த பெருமை ஆட்டம் எடுத்து போடு.
பெரியம்மா ஒருத்தன் இடையில. போடு.
எடுத்து பாருங்க பெரியம்மா.
போட்டு தாக்கு.
இல்லைண்ணே, இழுத்தாதான் வேலைக்கு ஆகும். விட்டு விட்டு. நீ டக்குனு மாறு மாறு காலை.
பையன் வந்தாரா? அப்பா.
நல்லா இருக்கீங்களா?
போயிட்டானா என்னன்னு கேள. என்னது?
ஆமா, ரேட்டு கேட்குறாங்க சொல்லு.
என்ன சொன்னா? கொம்பு வலிக்கே ஒரு 4 மாதம்.
11 மணி ஆச்சு நம்ம வீட்டிலேருந்து கிளம்ப. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு, 3:15 3:30 ஆயிடுச்சு. நம்ம மாட்டெல்லாம் இறக்கி வந்து இந்த சந்தையில் லைனில் நிற்கிறது. அப்படியே வெயிட் பண்ணுறோம். ஒவ்வொருத்தங்களாம் வந்து விலைலாம் கேட்குறாங்க. விலை நமக்கு ஓகே ஆனால் மட்டும்தான் அப்பா கொடுப்பாரு, இல்லைன்னா வாடகை செலவு தானே, ஏற்றிட்டே போயிடலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா காளை மாடு மட்டும் என்னப்பா
இதுல
இங்கே நிற்கிறது ஃபுல்லாக காளை மாடு மட்டும்தான்.
காளமாடு நிற்கிற ஏரியா இது பூரா.
இது அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாடு, பசு அதெல்லாம் அந்த சைடு.
கறவை மாடு.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் காளை மாடு தான்.
வாங்குண்ணா, நீ சொல்லுவ, நீ சொல்லுவ. நான் 60ன்னு வச்சுக்கோ, நீ 80 90ன்னு வச்சுக்கோ. வியாபாரம் நேர்மையா பேசு. வியாபாரம் விட்டு விட்டு தொலை. வியாபாரம் விடுறியா? விடுறதுன்னு விடு. நாளை சொல்லி விடு, விட்டு போடு. அவ்வளவுதான் வியாபாரம்.
அவங்க அடுத்த ஆள் இருக்கிறதுக்கு 15,000 மாடு பிடிச்சிருக்காரு. ஆ? நான் வருஷம் மாடு எவ்வளோ கட்டணும் இருக்குது? கூப்பிட்டு 1000க்கு மேலே மாடு கட்டிட்டு இருக்காரு. நீ நாளை இருக்கிற மாட்டேன்.
நீ சொல்லும்போது நாங்கள் கையை
அப்புறம் நான் தான் இது குறைச்சோன்னு அவன்கிட்டே சொன்னேன். அதான் சொல்லிருக்கேன் கேளு.
உங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு.
ஏன்னா அது ஒண்ணு இல்லைன்னா அது ஒண்ணு
மாடு ஓட்டி வந்தால் விலை பிடிக்கல விற்கிறதுக்கு. மாட்டை ஓட்டிட்டு வீட்டுக்கு கிளம்ப மாட்டான் நேரத்தில். விலை ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. கொடுக்கறது மனசு இல்லை. வீட்டுக்கே ஓட்டு போகிறோம் திருப்பி. மாட்டு இங்கே வண்டி நிறுத்த ஓட்டு, வண்டி இறக்கணும் வரதுக்கு.
ஆ.
எல்லா வண்டியும் லைன்ல நிப்பாட்டிக்கிட்டு போயிட்டு வந்துடுவான் பையன் இருக்குங்க. இந்தாண்ட சொல்ல, அதெல்லாம் இந்தாண்ட இருக்கேன்.
அது அண்ணன் தர்றேன், கழுத்து மட்டும் பார்த்துக்குவோம்.
யாரும்னா என்னண்ணா ஒரு ஜோடி இந்த மாடு இது இந்த மண்டை இல்லை.
காலு தான் வைக்கிற இடம் இதாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பாப்பா. பழைய அதெல்லாம் ஒன்றும்.
இந்த மாதிரி 10 சோடி ஏறி இறக்குதுன்னா வண்டி நாசம் வருது.
தனியாக இருக்குது.
சொல்லுண்ணா, வண்டி மாடு ஏத்துற ஆடு ஏத்துனா கூட வண்டி வீணாகாது.
ஓட்டு.
மாடு ஏத்துனா தான் வண்டி சீக்கிரமா வீணாகுது.
அதெல்லாம் மாடு சத்துக்கே ஓடக்கூடாது மாடு. போது. நான் சரி இது ஓட்டு, என் பேச்சு கேளு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடுலாம் ஏற்றிட்டு போயிருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து மாட்டை இறக்கியிருப்போம், விற்காம தான். அது நைட்டே சொல்லியிருப்போம் ஏன் மாடு விற்க போகணும், ஏன் விற்காம வந்துச்சு எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டாக இருந்தது. அந்த வீடியோலாம் கொஞ்சம் கிளியராக இருக்கிறனால தான் காலைல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே ஆரம்பித்தோம். சொல்லுப்பா, ஃபர்ஸ்ட்டு நம்ம ஏன் மாடு விற்க போனோங்கிறத மக்கள்கிட்ட சொல்லு.
மாடு ஏன் விற்க போகணும்னு சொன்னால், நமக்கு விற்க வீட்டில் உள்ள அனைத்து பேர்த்தும் விற்கிறது மனசு இல்லை.
ஆமாம்,
அது இருக்கணும் வளர்க்கணும்னு பார்த்தோம். பெரிய பையன் மட்டும் அதை கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கி வேறு மாட்டை கொஞ்சம் நாளைக்கு வளர்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டான்.
அந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் நேற்று வந்து மணப்பாறை போனது.
போனது. ஆனால் ஏன் நீ வாப்பான்னு என்னை கூப்பிட்டான். நான் அப்புறம் போனேன். மாடு ஏன் விற்காம வந்ததுன்னா அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நம்ம மனசுல ஒரு விலை வச்சுருப்போம், இன்ன விலை வந்தால் அந்த பொருளை கொடுக்கலான்னு.
ஆமாம், எனக்கெல்லாம் தெரியாது இந்த வேலை இது எப்படி பேசணும் போகணும்னு. அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குள்ளேயே காதுக்குள்ள வந்து பேசிப்பாங்க, இதானா அதானான்னு. அப்புறம் போயிடுவாங்க. கேட்டா இல்லை நான் ஒரு வேலை சொன்னேன், அந்த வேலைக்கு அவங்க வரலடா அப்படின்னு தான் அப்பா சொன்னாரு.
நம்ம எதிர்பார்த்தோட கீழே கம்மியாகவே போயிட்டு இருந்தது, கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கம்மியாக கொடுக்குற மாடும் இல்லை, வேலைக்கு நல்லா போகும், பழக்க வழக்கமும் நல்லா பழக்கம்.
ஆமா,
சரி, இதை இந்த ரேட்டு கொடுக்க வேணாம், ஓட்டிக்கு கொண்டு போவோம், என்ன செலவு தானே வந்துட்டு போனது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வருவோம் அப்படின்னு.
அப்படின்னு மாட்டை வந்து விற்காமையே வந்தது எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான்.
சில பேர் மாடு விற்கலன்னு சந்தோஷம் சலுப்பாக இருப்பாங்க. நான் மாடு விற்கலன்னு சந்தோஷமாக வந்தேன்.
அதாவது அது இல்லாம நானும் அப்பாவும் இப்ப அண்ணன் தான் மாடு வித்துட்டு வரணும்னு கிளம்புனா, அப்பா ஏன் நம்ம போயே ஆகணும்னு சொன்னாருன்னா, நம்ம போகாம இருந்தோம்னா இவன் வந்து நான் 10,000 15,000 கம்மியா கூட கொடுத்து வித்துட்டு
அதெல்லாம் நேரத்தையா மாடு திரும்பி வருது, கொடுத்துருவோம்.
கொடுத்துருப்பான். கொடுத்துட்டு நம்மள்ட்ட வந்து ஆனா ரேட் அதிகமாக தான் போச்சுன்னு சொல்லுவான். அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் கூட போனோம். விலை வந்து அப்பாவுக்கு பிடிக்கல, அதனால தான் நாங்கள் மாடு விற்காம வந்தோம். அப்புறம் இன்னொரு காரணம் வந்து மாடு எங்களுக்கு யாருக்குமே தோணலை மாட்டை வந்து விற்கணும், இந்த மாடை வித்தே ஆகணும்னு. பெரியவனுக்கு தான் இந்த விட கொஞ்சம் இன்னும் பெரும் மாடை வாங்கலாம்ப்பா அப்படின்னு ஆசை. அதுவும் நடக்காம தான் போயிடுச்சு.
அவனுக்கு
லாஸ்ட் எண்டு வேற மாட்டெல்லாம் ஏற்றிட்டு ரோடு பைபாஸ் தாண்டி வந்து கூட ஒரு வியாபாரி ஒரு விலையை ரொம்ப உடச்சி கேட்டாங்க. அப்பாலாம் டென்ஷன் ஆயிட்டாரு, வண்டியா இருங்க நம்ம போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டு. அதனால மாடு விற்கலான்னு போனது விற்க கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துல விற்கணும்னு போய் விற்காம வந்துடுச்சு. என்னப்பா
அது அப்பெல்லாம் நின்று இருந்தோம்னா உள்ள கேட்டதோட இங்கே வந்து இன்னொரு 5000 கம்மியாக கேட்பாங்க.
கம்மியா கேட்பாங்க
ஏன்னா வீட்டுக்கு போகிற மாடு தானே, எப்படியும் கொடுத்துருவாங்க அப்படி நம்ம தான் மாடு கொடுக்கணுங்கிற எண்ணம் எல்லாமே போயிட்டு இருக்கோம்.
அதான்.
எப்படி உடச்சி கொடுத்துருவோமா?
அப்பாக்களும் ஒரே விதம் வண்டி வாடகை என்ன வாடகை காசு 5000 6000 தானே ஆச்சு.
செலவு தானே ஏற்று ராசா
போனா போகுது. இந்த மாதிரி 4 மாசத்துக்கு நம்ம மாட்டை வளர்த்து இன்னும் பெரிய மாடை ஆக்கி போடலாம். நம்மள்ட்ட இருந்தா இது இன்னும் பெரிய மாடை ஆயிடும்.
இன்னும் 4 மாசம்லாம் ஆயிட்டுனாக்கா நம்ம எதிர்பார்க்குற ரேட்டும் வரும்.
ஆமா.
நம்ம கிராமத்துலேயே இங்கேயே பழக்கப்பட்ட இடத்துலயே விற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலேயே ஓட்டிக்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா, ஆடே கொடுக்கவே ஆசை இல்லை இந்த மாட்டை. எல்லாருமே எங்க சொந்தத்துல இருந்து எல்லாருமே வேணும்.
பார்க்குற பழக்கப்பட்ட ஆளு பூரா ஐயா கொண்டு விற்க போறீங்க, நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கு. ஆனா இவரு மட்டும் போய் அண்ணனுக்கு தான் இதை விட பெரிய மாடை வாங்கலாம்னு ஆசை. அது முடியாம போயிடுச்சு.
ஆனால் அங்கே போயிட்டு வந்ததுனால அவனுக்கு ஒரு சந்தோஷமாச்சு. ஆக நம்ம விற்கணும் தான் அவங்க
வித்தா வாங்க முடியாதாட்டுக்குன்னு அவனும் அங்கதான் வந்து கத்துக்கிட்டான்.
அங்கே போனால் தான் தெரியும்.
ஆமா. ஸோ இதான் நடந்தது. இடையில வந்து நாங்க வந்து வீடியோலாம் ஒழுங்கா பேசியிருக்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து அவ்வளோ க்ரௌடு. எப்பா கூட்டம்னா க்ரௌடு,
சவுண்டு இங்கே கண்ணு விட்டு ஆணு கத்துது, மாடு ஊங்குது, ஒரே
சவுண்டு வீடியோ தான் எடுக்கலாம், பேச முடியாது. அதனால நாங்க பேசல. ஆனா அங்க போனது வந்ததெல்லாம் ஓரளவு உங்கள்கிட்ட காட்டுறோம் பாருங்க. மாடு விற்க போய் விற்காம வந்தாச்சு. சரிங்க மக்களே, நம்ம அவ்வளவுதானா?
அவ்வளோதான். ஆனால் இந்த மாடு இப்போதைக்கு விற்கிறது கிடையாது. விற்கிற அன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு தான் விற்போம்.
விற்க மாட்டாரு அப்பாவா, விற்க மாட்டாரு, அண்ணனா விற்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஆமாம், அண்ணன் முடியாததுல வந்தாலும் சந்தைக்கு இம்மா போகிறதில்ல, வெளியில் மணப்பாறை ஏற்றிட்டு போகல. நம்ம வீட்டில் வந்து வளர்ப்புக்காரங்க கேட்டால் அங்கே தான் கொடுக்கணும்.
அவ்வளோ.